அப்ப நான் பொறுமையா இருக்க தொடங்கினேன். என்னுடைய முறுமுறுப்பின் ஆவி நான் எடுத்து போட்டேன். முன்பு இருந்த கோபத்தை நான் நிப்பாட்டினேன். என்ன சொன்னாலும் கேட்பேன். எந்த நேரத்துல எழுப்பினாலும் எந்திரிப்பேன். கோவப்பட மாட்டேன். ஏசப்பாட்ட மட்டும் அடிக்கடி எனக்கு பெலன் தாங்கப்பான்னு கேட்பேன். ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் என் மனசுல. அப்ப நான் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்க தொடங்கின உடனே என்னிடம் இருந்த அந்த முறுமுறுப்பின் ஆவி என்னிடமிருந்து போச்சு.
அதிகாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் அதிகமா முழங்கால் படியிட்டு ஏசப்பாட்ட நான் அழுதுகிட்டே இருப்பேன். தூங்க கூட முடியாது, பயமா இருக்கும். எந்த நேரத்துல அடிப்பாங்கன்னு தெரியாது, என்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த நேரங்கள்ல நான் ஜெபம் பண்ண தொடங்கினேன். அப்படி ஜெபிக்கிற நேரங்கள்ல எனக்கு சில வசனங்களால என்ன தேற்றினாங்க. 1 பேதுரு 2:20 இருக்கு. இன்னொரு வசனம் 1 கொரிந்தியர் 10:13 இருக்கு. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும்னு சொன்னாங்க. முழங்கால் போட்டு ஜெபிப்பேன். அவங்க முழங்கால் போட்டு ஜெபிக்கிறத பார்த்தாலே வந்து அடிக்க வந்துருவாங்க. நீ என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்பாங்க. சில நேரத்துல எந்திரிச்சு வந்துட்டாங்கன்னா டாய்லெட் போகணும்னு கிச்சன் பக்கத்துல ஏத்தாப்புல தான் இருக்கு. ரூம் விட்டு வெளியே வந்துதான் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த டைம்ல வந்து என்னை ஏறி மிதிச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு நேரத்துல எல்லாம் அவங்க வந்து என்னோட கையை விட்டே போற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. எனக்கு என்ன செய்யனே தெரியல. நான் ரொம்பவும் கையை தூக்கி ஏசப்பாட்ட கண்ணீர் விட்டு நான் அழுது ஜெபிச்சேன். எனக்கு ஒரு முடிவு நீங்க தான் தரணும்னு சொல்லி எனக்குள்ள அப்படி அழுதுகிட்டு இருக்கும்போதே ஒரு பெரிய சமாதானத்தின் ஆவி வந்து எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. நான் மனிதனா தான் மாத்தி கேட்டேன் ஏசப்பா, ஆனா நீங்க அவங்கள ஒரு ஊழியக்காரங்களா மாத்தி கொடுத்து எனக்கு ரெட்டத்தனையான ஆசீர்வாதத்தால நீங்க நிரப்புனீங்களே, நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னு தான் ஒவ்வொரு நாளும் ஜெபி. கர்த்தர் என்னோடு கூட பேசினார். பேசின உடனே நான் அந்த வேலையை விட்டேன்.
நீங்க மட்டும் இல்லேன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார்.